இயேசு ரெண்டு பேரை ஒப்பனையா வைக்கிறார். ஒன்று ஐஸ்வர்யமுள்ளவர், இன்னொருத்தர் லாசர் என்கிற தரித்திரர். இயேசு சொல்லும்போது ஐஸ்வர்யமுள்ள ஒரு மனுஷன் இருந்தான், அவன் ரத்தாம்பரம் வெளியேற பெற்ற வஸ்திரம் தரித்து அனுதினமும் சம்பிரமாய் வாழ்ந்து கொண்டிருந்தான். ஆனா இப்ப எங்க இருக்கிறான்? இயேசு சொல்றாரு, நரகத்துல இருக்கிறான். லாசருன்னு பேர் கொண்ட ஒரு தரித்திரனும் இருந்தான். அவன் பருக்கள் நிறைந்தவனாய் அந்த ஐஸ்வரனுடைய வாசல் அருகே கிடக்க அவனுடைய மேஜையிலிருந்து விழுந்த துணிக்கையினாலே தன் பசியை ஆற்ற ஆசை. லாசரை போல வேதனைகள் வரலாம், ஆனாலும் அவன் பொறுமையோடு இருந்து கர்த்தருக்கு பயந்து எந்த ஒரு வீணான வார்த்தைகளையும் அந்த ஐஸ்வரனை பற்றி சொல்லாதபடி தன்னை காத்து கொண்டு இயேசு இதை நமக்கு எச்சரிப்பாய் சொல்லியிருக்கிறார். எப்படி நாம் பூமியில இருக்க வேண்டும். லாசருடைய வாழ்க்கையிலே பார்க்கும்போது தேவன் அவனோடு கூட இருந்தான். என்னத்தை அனுபவித்தாரா? தீமையை அனுபவித்தான். யாரெல்லாம் துன்பப்படுறோமோ அவங்கள கர்த்தர் ஆறுதல் படுத்துகிறார்.